நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கள்கிழமை. பவுல் பேசியதை ஏற்றுக்கொள்ளுமாறு ஆண்டவர் அவர் உள்ளத்தை திறந்தார் என்கிற வார்த்தை. திரு அவையில் பல்வேறு விதமான குழப்பங்களுக்கு மத்தியிலே அவர்கள் பயணித்தபோது அனைவரும் ஒன்று கூடி தியானித்து ஒருவர் ஒருவரை அவர்கள் பலப்படுத்தினார்கள். அப்பொழுது ஒருவர் பேசுவது சரிதான் என்பதை ஆவியானவர் இன்னொருவருடைய உள்ளத்தில் அதை திறந்து வைத்தார். அவருடைய அகக்கண்களை திறந்து கொடுத்தார். இந்த அற்புத அனுபவம் அவர்களுக்குள்ளே பரிமாறப்பட்டதை நினைவுகூரும் இந்த நாளில் குடும்பங்களிலும் நாம் வாழக்கூடிய சமூகத்திலும் நாம் கடவுளினுடைய அருளோடு பேசி ஆண்டவர் அதன் வழியாக அடுத்தவருடைய இதயத்தை திறந்து அற்புதமாய் வெளிப்பட ஆற்றல் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
ஆண்டவர் தம் மக்கள் மீது கொள்கின்றார். ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார்.
திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஒன்பது நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். தம் மக்கள் மீது என்று எழுதப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை, யார் ஆண்டவரது மக்கள்? கடவுளது குரலை கேட்டு செயல்படுகிற பிள்ளைகள். என் நுகத்தை உங்கள் மீது ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்ற வார்த்தையை உண்மையாக செயலில் வெளிப்படுத்துகிற பிள்ளைகள். இந்த ஆசீர்வாத கிருபை நம்மையும் நிறைத்து வழிநடத்த மன்றாடுவோம்.
ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார்.
அவருடைய அன்பர் சபையில் அவரது புகழை பாடுங்கள் என்கிற வார்த்தை. புகழை பாடுவது என்பது வெறும் வாயால் மட்டும் பாடுவதல்ல, மாறாக நம் செயல்களால் அதை எடுத்துரைப்பது, விரித்துரைப்பது. அன்னை தெரேசா அன்பை, கடவுளுடைய இரக்கத்தை, அவரது புகழை தன்னுடைய செயலில் பாடியது போல நாமும் ஆண்டவருக்கு உகந்த செயல்களால் ஆண்டவரது புகழை பாட மன்றாடி செபிப்போம்.
ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார்.
தாழ்நிலையில் உள்ள அவர்களுக்கு வெற்றி அளித்து மேன்மைப்படுத்துவார் என்கிற வார்த்தையை நாம் வாசிக்கிற போது, தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கு வெற்றி என்பது நாம் சற்று ஆழமாய் பார்க்க வேண்டிய ஒரு காரியம். தோல்வி அடைந்தவர்களுக்குத்தான் வெற்றி, தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கு உயர்வு என்றுதானே நாம் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் ஆண்டவர் தாழ்நிலையில் இருப்பவர்களுக்கு வெற்றி அளிக்கிறார். தாழ்நிலையில் இருப்பவர்கள் கடவுளுக்காக வாழ்ந்து அவர்கள் தோற்று போவதில்லை, அவர்கள் வெற்றி அடைவார்கள். இந்த உண்மையை உணர்ந்து பயணிக்க நாமும் ஆற்றல் வேண்டி மன்றாடுவோம்.
ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உமக்காக எல்லாவற்றையும் இழந்து உம்மை மாட்சிப்படுத்தின சகோதர சகோதரிகளைப் போல நாங்களும் உமது மாட்சியில் இணைந்து பயணிக்க ஆற்றல் அளித்தருளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.